ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நாளைக்கு அப்புறமா நம்ம வந்து கிச்சன்லேருந்து vlog எடுக்கிறோம். எப்போவுமே கிச்சன்லேருந்து தான் vlog எடுப்பேன். இந்த கிச்சன் வந்து எனக்குள்ள கிச்சனாக அப்படின்னு கூட ஆகிப்போச்சு. என்ன அப்படின்னா நமக்கு வந்து இன்விடேஷன் கொடுக்கறதுக்கு வேண்டி காலையில் போவோம். அதுக்கப்புறமா நைட்டு வந்து காலையில் மீன்ஸ் வந்து ஒரு 11 மணிக்கு எல்லாம் சமையல்லாம் செய்து வச்சுட்டு அந்த மாதிரி போவேன். நானும் ஹஸ்பண்டுமா போவோம். அங்கே போயிட்டு வீடெல்லாம் அப்போ அதாவது நான் ஆல்ரெடி சொன்னேன் இவ்வளோ தான் தக்கலாம் அந்த சைட்லாம் போனோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு கூடி போனால் ஒரு 11 கார்டு தான் கொடுக்க முடியும். அதுக்கப்புறமா ஆரல்வாய் மொழிக்கு போக வேண்டியது இருந்து, அது சண்டையாக இருந்து மத்தியானத்துக்கு பிறகு தான் போனோம். அப்படிலாம் போயிட்டு வீடு வந்து சேரப்போ 11 மணி இந்த மாதிரிலாம் இருக்க தான் செய்யும். நம்ம இப்போ தான் நமக்கு தோணுது ஒவ்வொரு கல்யாணங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருப்பாங்க அப்படின்னு. அதாவது கல்யாணத்தை காட்டிலும் இந்த இன்விடேஷன் கொடுக்கறதுல ஒரு ஆளுக்கு தவறிட்டுனா அது வேற பாடு. அந்த மாதிரிலாம் இருக்கப்ப எனக்கு கிச்சனை வந்து க்ளீனாக எனக்கு வைக்கவும் முடியல, நல்லா கஷ்டப்பாடு ஆகிப்போச்சு. சரி, நம்ம வந்து இன்றைக்கி கொஞ்சம் தெளிவாயிட்டு கார்டு ஓரளவு தூரத்தை இடத்துக்குலாம் கொடுத்தாச்சு. என் பக்கத்தில் உள்ளதுக்கு நான் தான் கொஞ்சமாக அப்படி கொடுத்துட்டே இருக்கிறேன். கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இங்கே தான் வந்து நல்ல துணியெல்லாம் இதில் வச்சே நான் வந்து வாஷ் பண்ணிடுவேன். வெளியே வந்து நமக்கு துணி அலக்க கல் கிடையாது. இதில் வச்சே அலக்கப்ப இந்த பாருங்கள், இந்த கேஸ் அடுப்பு பக்கத்தில் கேஸ் அடுப்பில் ஒரு மாதிரி இந்த கலர் போயிட்டு ஃபேட் ஆகுது. அந்த தொலி அதாவது பெயிண்ட் வந்து உறிஞ்சி வருது. அந்த மாதிரிலாம் இருக்க தான் செய்யும். அதுக்கப்புறமா ஓரளவு எல்லாம் விருத்தி ஆக்கிட்டேன். விருத்தி ஆக்கி இனியாவது வாரத்துக்கு 3 விளாகாவது போடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது. துணியெல்லாம் சில நேரம் வந்து டாய்லெட்டில் அதாவது பாத்ரூமில் பைப் இருக்குல்ல, அதில் போய் வாஷ் பண்ணிடுவேன். அதாவது ஊறி புளியது அங்கே செய்வேன்.
ஹாய், நான் சொன்னது போல் கிச்சன் வேலைகள்லாம் இப்போ தான் ஃபினிஷ் எல்லாம் ஆக்கி வச்சேன். நல்லா இப்போ தான் விருத்தி ஆக்கி வச்சேன். நல்லா மனசுக்கு கொஞ்சம் சமாதானம் ஆச்சு. அதுக்கப்புறமா என்ன ஒரு 30 கார்டு கொடுக்க வேண்டியது இருக்கு. பேங்குக்கு வேறு போக வேண்டியது இருக்குது. அப்போ அந்த லைனில் தான் கொஞ்சம் கார்டு கொடுக்க வேண்டியது உண்டு. அப்போ அதையும் வந்து கொடுத்துட்டு வந்துடலாம். ஏன்னா 3 நாள் லீவ், இன்றைக்கி பேங்குலாம் திறந்துப்பாங்க. போயிட்டு வரணும் அப்படிங்கிற இதில் நிற்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாளிக்கு ஒரு பெரிய கதை உண்டு. நம்மளை டென்ஷன் அடித்து நம்மளை நோகடிச்சு வந்த வாளி தான் இது. இது வந்து யார் தந்தா அப்படின்னா என் மாமனார். என் மாமனார் வந்து சர்ச்சில் வந்து ஆண்கள் சங்கம் பெண்கள் சங்கம் அப்படிலாம் உண்டு. அந்த ஆண்கள் சங்கத்தில் அவர் உண்டு. அப்போ அதுக்கு வந்து ஒழுங்கு ப்ரைஸு, அதுக்கப்புறமா காணிக்கை ப்ரைஸ் என்னெல்லாமோ உண்டு போல். எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே வாளியாட்டே கொடுத்துட்டாங்க. அது என்னன்னா பெரிய நல்ல வெயிட்டான ஒரு வாளி, நல்லா பிடிச்சிருந்து. ஆனால் இது என்ன ஆச்சு அப்படின்னா இது நம்ம கைக்கு வரல. நாங்கள் வந்து ஆண்டு விழாவுக்கு வந்து அங்கே போயிருந்தோம். இந்த தடவை எல்லா விசேஷம் ஒரு 5 நாளுக்கிட்ட ப்ரோக்ராம் வந்து எல்லாத்துக்குமே போய் நச்சு எல்லாம் டான்ஸ் எல்லாம் ஆடினாங்க. அந்த மாதிரிலாம் இருந்ததுனால எல்லா நாளுக்குமே போயிருந்தோம். அப்போ இவருக்கு வந்து ஒரு 12 பேர் உண்டு. எல்லாருக்கும் இதை அனௌன்ஸ் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. சாமுவேல்னு பேர் வந்தாச்சு. இவர் வாங்கியாச்சு. வாங்கிட்டு அதுக்கப்புறமா இவர் வந்து போகக்கூடிய அதாவது அன்னைக்கு வந்து 2 ஆண்டு விழா நடந்தது. என்ன அப்படின்னா இவருக்குள்ள ஆண்கள் சங்கத்துக்குள்ள ஆண்டு விழா நடக்கப்ப அங்கே ஒரு பாஸ்டர் இறந்து போனார் சியோன்புரத்தில். அப்போ அதனால அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா சண்டே கிளாஸ் ஆண்டு விழா நடக்கப்ப தான் இவருக்குள்ள ஆண்டு விழா, ஆண்கள் சங்கம் ஆண்டு விழா, சண்டே கிளாஸ் ஆண்டு விழா ரெண்டும் சேர்ந்து நடந்தது. ஃபர்ஸ்ட் இவங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா அப்போ இவர் வந்து ஸ்டேஜில் தான் இருந்தார். வாளியும் வாங்கிட்டு நேராக முடிஞ்ச உடனே அவர் இங்கே வந்திருந்தார், சேர்ல வந்திருந்தார். பக்கத்தில் வாளி இருந்தது.
அந்த வாளியை பார்த்துட்டே இருக்கேன். இது நமக்கு கிடைக்குதா வேற எங்கேயும் போகுதான்னு தெரியாது. நமக்கு கிடைக்குதா இல்லைன்னா என்ன நினைப்போம், நமக்கு தரல, ஒரே ஒரு பையன் தானே என் ஹஸ்பண்டு, அவருக்கு அவங்க எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அது மகா வீட்டுக்கு தான் போவோம். நான் அங்கே வச்சே கன்ஃபார்மாக உறுதி பண்ணியாச்சு. அந்த வீட்டில் வேலை நடக்குது, சவுண்டு கேட்குது. அப்போ இருந்தார். அதுக்கப்புறம் ஆண்டு விழா இது ப்ரோக்ராம் தொடங்குது. அப்போ கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இருந்துட்டு எழுப்பி போயிட்டாரு. இந்த வாளியும் கொண்டுட்டே போயிட்டாரு. மனசுக்கு நெஞ்சு டக்கு டக்குன்னு அடிச்சுது எனக்கு. ஆனாலும் இவர் நமக்கு தந்திருக்கலாமே, ஏன் இப்படி கொண்டுட்டு வராரு? அந்த மாதிரி என்னன்னா அங்க வாங்க வாங்க வேற வேற இவங்க கூட உள்ளவங்க எல்லாம் உண்டுல வாங்கப்ப அவங்க பேர பிள்ளைங்க வந்து வாங்கி மருமக அவரோட மருமக கையில அந்த பிள்ளைங்களுக்கு அம்மா கையில கொண்டு கொண்டு கொடுக்குது. அதுக்கப்புறமா மற்றவங்களுக்கு பேர பிள்ளைங்கன்னு இல்லாம கல்யாணம் ஆன அன்னைமாரு அப்படின்னா அவங்க ஒய்ஃபு கையில கொண்டு கொடுக்குறாங்க. ஆனா நாங்க மாத்திரம் அப்படியே இருக்கோம். எல்லாம் நாங்க 5 பேரும் வாயை பார்த்துட்டு இருக்கோம். இவரு வந்து இருந்துட்டு அப்படியே கொண்டு போயிட்டாரு. அப்ப நான் அப்பவே தீர்மானம் எடுத்தாச்சு, நமக்கு கிடைக்காது கிடைக்காது, அது வந்து மகா வீட்டுக்கு தான் போகும் அப்படின்னு ஒரு சிந்தனையில. அதுக்கப்புறமா அவரு கொண்டுட்டு போகப்பவே அங்க குசு குசுன்னு எல்லாரும் பேச தொடங்கியாச்சு. டகர்னு என்கிட்ட ஒருத்தங்க வந்து கேட்காங்க, மாமனார் உனக்கு பாத்திரம் தரலையா அப்படின்னு. அப்ப நான் சொன்னேன், எனக்கு ஒன்றும் தரமாட்டாரு பார்த்துடுங்க, மகா வீட்டுக்கு தான் கொண்டு கொடுப்பாரு அப்படின்னு. உடனே பக்கத்துல உள்ளவங்க 2 பேரும் பேச தொடங்கியாச்சு. நிறைய பேர் இப்படிதான் எப்பவுமே மகா மகாடு தான் எல்லாரும் சாவுவாங்க, என்னதான் அந்த மருமக்க மாறு பார்த்தாலும் உனக்கு 2 பிள்ளைகள இருக்கதானே செய்யும், உனக்கு தரணும்னு அவருக்கு என்ன இல்லைல்ல இந்த மாதிரி சொல்லியாச்சு. எனக்கு நல்ல சங்கடமா ஆயாச்சு. என்ன அப்படின்னா, என்னதான் நம்ம பிரச்சனைகள் இருந்தாலும் அவருக்கு ஒரு ப்ராப்ளம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து திடீர்னு ஒரு லூஸ் மோஷன் ஆயிட்டு அவர் வந்து கடைக்கு போகிறதுக்குன்னு வந்திருக்காரு. கொஞ்சம் வயிறு கலங்கினோடனே அவர் வீட்டுக்கு வர வந்திருக்காரு. வர்றப்ப வீடு காம்பவுண்டுக்கு போக முடியல. அந்த பால வேலையெல்லாம் நடந்த உடனே அதை அடைச்சிட்டாங்க. அந்த இடத்துல மண்ணெல்லாம் போட்டு ஒரு அக்கா வீட்டு காம்பவுண்டுக்குள்ளோடி வந்துட்டு திருப்பி இங்கே போனோம். அந்த மாதிரி வரப்ப வீட்டுக்கு அவருக்கு காம்பவுண்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கேயே அவருக்கு வயிற்றுல இருந்து அப்படியே போயிட்டு உடனே அவங்க போயிட்டு அவருக்கு தளர்ச்சியை போல ஆயிட்டு அப்படியே அந்த இடத்துலயே படுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமா அந்த அக்கா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி கொஞ்ச நேரத்துலேயே நான் வண்டி எடுத்துட்டு நைட்டியோட தான் போனேன், ட்ரெஸ் ஒன்றுமே வரல. ஏக்கா இப்படி அவங்க மருமக ஃபோன் பண்ணாங்க, ஏக்கா இப்படி உங்கள் மாமனார் வந்து வயிறு ப்ராப்ளம்னால லூஸ் மோஷன் ஆகி எழும்ப முடியாமல் தளர்ந்து போய் அப்படியே இருக்கிறாரு, நீங்கள் வாங்க அப்படின்னா. இப்போ வரேன்னு பெட்டு பெட்டுன்னு ஒரு ஷால் எடுத்து தோளில் விட்டுட்டு நைட்டியோட நான் பூட்டிக்கிட்டு ஓடி வந்து அவரை வந்து கழுகி, நானே எங்கள் அக்கா பையன் அவனுக்கு ஃபோன் பண்ணி அவன் வந்து அவருக்கு வந்து சூடு தண்ணியெல்லாம் வச்சு குடிக்க வச்சு ஒரு உடனே அவன்கிட்ட சொல்லி ஒரு குளுக்கோஸ் கொண்டு வர வாங்க சொல்லி அதை கலக்கி கொடுத்து முகத்தெல்லாம் நானே தண்ணியெல்லாம் வச்சு நல்லா கழுகி அவரு நான் தானே கண்டுபிடிச்சாச்சு நான் வந்துட்டேன் அப்படின்னு. ஆனால் வந்து கரெக்டாக அந்த ஒரு லெவல் அவருக்கு இல்லை, அந்த அளவுக்கு நல்லா கஷ்டப்பட்டாரு. அதுக்கப்புறமா அவர் வந்து நாங்கள் நின்று ஒரு மணிக்குள்ள நின்னோம். நீங்கள் பையன் எழும்புங்க எழும்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லி எழும்பவே இல்லை. எழும்புனா அப்படியே விழுந்துருவாரு. அந்த மாதிரி என்ன ஆஸ்பத்திரி போகணும்ல, இதெல்லாம் கழுகி நீட்டாக்கிட்டு ஆஸ்பத்திரி போனோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஓகே பண்ணி அப்புறமா குளிப்பாட்டி அந்த பக்கத்தில் அந்த அக்காளே வந்து சூடு தண்ணியெல்லாம் வச்சு தந்தாங்க. அவங்களுக்கு ஹீட்டர்லாம் உண்டு, சூடு தண்ணி வச்சு வச்சு தந்து அவருக்கு மேலெல்லாம் கழுகி எடுத்து ட்ரெஸ்ஸுமெல்லாம் மாற்றி நானே எங்கள் அக்கா பையனை ஒரு ஆட்டோ பிடிச்சி அவரை வந்து ஆஸ்பத்திரியில் ஆக்கணும். அந்த மாதிரியெல்லாம் நடந்தது. அப்போ இதெல்லாம் செய்ததுக்கு அப்புறமும் இவர் வந்து இந்த பாத்திரத்தை மகா வீட்டுக்கு தானே கொண்டு போறாரு.
நான் இது எதுக்காக சொல்லேன்னா, நான் நினைச்சது மகா வீடு, அது எப்படி ஆச்சு அப்படிங்கிறதுக்காக தான். அதாவது நம்ம எண்ணங்கள் வந்து சில நேரம் கரெக்டாக நம்ம நினைக்கிறதெல்லாம் கரெக்டுன்னு நினைப்போம். ஆனால் வந்து அது இல்லை அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் இந்த வீடியோ நான் சொல்கிறேன். வீடியோ நான் இதில் வந்து நான் வந்து பதிவு பண்ணுறேன்னா, இவர் என்ன செய்றாரு, அப்படிலாம் செய்யலாம். அப்புறம் என் மனசுல இந்த மாதிரி நம்ம செய்த பிறகு அதுக்கப்புறமா அங்கே கோயில் பக்கத்துல இருந்து அந்த அக்கா மாதிரி அப்போ ஒரு பாட்டி சொன்னாங்க, என் சொந்தக்காரன் அவன் வரட்டு, அவன் மட்டும் உனக்கு தராம இருக்கட்டு, அந்த மாதிரி எல்லாம் சொன்னாங்க. எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கெல்லாம் வந்தாச்சு. நான் வந்து மருமகெல்லாம் நான் வாயை வச்சுட்டு இருப்பேன்னா, நான் ஹஸ்பண்டுக்கு சொல்ல தொடங்கியாச்சு, உங்க அப்பா கஷ்டப்பட்டு இருக்கப்ப நான் தானே போனேன். ஆனா அவருக்கு ஆனா அதே போல போன கிறிஸ்துமஸ்க்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தோம், அதுக்கப்புறமா இந்த கிறிஸ்துமஸ்க்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கோம், இந்த நியூ இயர்க்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கோம். அப்போ இந்த நியூ இயர்க்கு ட்ரெஸ்ஸு நியூ இயர்க்குல கிறிஸ்துமஸுக்கு ட்ரெஸ் எடுத்து எங்க ட்ரெஸ்ஸை தான் அவர் போட்டிருக்காரு. ஆனா அவருக்குன்னு ஒரு பொருள் கிடைக்கப்ப நமக்கு தர மாட்டேங்காரு. நான் பேசுறது சொல்ல தானே சரி, இந்த மாதிரி பேச தொடங்கியாச்சு. அவர் சொல்லி அதுதான் நமக்கு கிடைக்க வேண்டியது தெரியும்ல, அதுக்கப்புறம் நீ ஏன் ஃபீல் பண்ணிட்டு இருக்க அந்த மாதிரி அவங்க சொல்ல தொடங்கியாச்சு. இந்த மாதிரிலாம் இருந்தது. அதுக்கப்புறமா 2 நாள் கழிஞ்சாச்சு. 2 நாள் கழிஞ்சிட்டு ரேஷன் அரிசி வாங்கணுமா, நீ வாங்குறியா நான் வாங்கினேன் அப்படின்னு ஏதோ கேட்கறதுக்கு வந்தார். அப்போ எல்லாம் அதுக்கு மறுபடியும் எல்லாம் சொல்லியாச்சு. சொல்லிட்டு நான் சொல்லி, ஒரு வாளி அன்னைக்கு நீங்க ப்ரைஸ் வாங்குனீங்களா, அந்த வாளி இருக்கா கொடுத்தாச்சா அப்படின்னு கேட்டேன். அது எனக்கு தான் இருக்கு, நான் யாருக்குமே நான் கொடுக்க மாட்டேன், நான் அதை விலைக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு. விலைக்கு கொடுப்பேன், நான் அங்கே உங்க மகா வீட்டுக்கு கொண்டு போயிருப்பேன்னு நினைச்சேன் அப்படின்னு. இல்லை இல்லை, நான் விலைக்கு வருஷமா ஒவ்வொன்றும் கிடைக்கும், கிடைச்சா நான் வெளி ஆட்களுக்கு விலைக்கு தானே கொடுப்பேனே தவிர யாருக்குமே நான் விலைக்கு கொடுக்க மாட்டேன்னு. எனக்கு ஷாக் ஆகி போச்சு அந்த நேரத்துல. என்ன அப்படின்னா, நான் நினைச்சது யாரு, நான் என்ன நினைக்கிறேன்னா, அப்ப அதுல இருந்து அக்கா மாதிரிலே சொல்லாங்க, சரி உனக்கு 2 பிள்ளைங்க இருக்கு, ஒருவேளை அவர் வந்து மகா வீட்டுக்கு கொண்டு போனாலும் அந்த பிள்ளைங்க சொல்லணும், இப்ப எனக்கு வேண்டாப்பா, அண்ணன் வந்து கேரளால இருந்து இங்க வந்தாச்சுல, அவனுக்கும் பிள்ளைங்க குடும்பம்னு இருக்கதானே செய்யுது, அதனால இனி இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் எங்களுக்கு கொண்டு வராதுங்க, அண்ணன்ட்டே கொடுங்கன்னு அந்த பிள்ளைகள தான் சொல்லணும். அல்லாம இதுகளுக்கு வந்து இப்போ பொம்பளை பிள்ளைகளுக்கு மேல ஒரு பாசம் ஈர்ப்பு தன்மை இருந்துட்டு தான் இருக்கும். அந்த ஆசையில அதுவை கொண்டு போனாலும் பிள்ளைங்கள் தான் இது தப்பு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அதை நானும் வந்து வீட்டுல வந்து ஆமா உங்க தங்கச்சிக்கு அப்படி சொல்ல வேண்டியது தானே. இதுல என்ன அப்படின்னா, போன வருஷமா இதே போல ஒரு சீனி சட்டி கிடச்சி. சீனி சட்டி மீன்ஸ் நம்ம கடாயின்னு சொல்லுவோம்ல, அது வந்து நம்ம ஸ்டீல் தான். அது வந்து ஒருக்கா அவங்க வீட்டுக்கு நாங்கள் போகும்போது அவங்க கால் மாட்டுக்கிட்டு அந்த கட்டில் பக்கத்துல இருந்து நான் அதை கண்ணு வச்சாச்சு. அப்ப நம்மளாட்டு கேட்கக்கூடாது. ஏன்னா என் மாமனாருக்கு என் மாமனாருக்குனாலும் சரிதான், என் மாமியாருக்கு என்ன கண்ணிலேயே கண்டக்கூடாது அந்த மாதிரி. அது எதுக்கு அப்படிங்கிறத நான் இன்னொரு நாள் நான் ஏதாவது சான்ஸ் வரப்ப நான் அந்த மாதிரி சொல்றேன். என்ன பிடிக்கவே செய்யாது அது வந்து. இப்போ அதெல்லாம் ஓரளவு நார்மல் ஆயிட்டு. அது எதனால அப்படிங்கிறத நான் சொல்றேன். இப்போ இல்லை, அடுத்தல என்ன ஒரு வீடியோல சான்ஸ் வரப்ப.
அப்போ அந்த கட்டில்கிட்ட இருந்து அப்போ நான் வீட்டில் இருந்து என் ஹஸ்பண்ட்கிட்ட சொல்கிறேன், என்ன பாருங்க அந்த உங்கள் அப்பா ஒரு சீன்சட்டி வச்சிருக்காரு, நம்ம வேற சேனல் வச்சிருக்கோமா, அப்போ அதுக்கு நல்லா அழகாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்போ இவங்க வந்து 2 நாள் கழிச்சு அங்கே போகப்ப கேட்டாங்க, அப்பா அதில் இந்த சீன்சட்டி நான் கொண்டு போட்டானு. இல்லை இல்லை வேண்டாம் இங்கேயே இருக்கட்டுனாரு. அதுக்கப்புறமே இது வரைக்கும் நாங்கள் அதை கண்ணால் பார்க்கவே இல்லை. இப்போ வேற வீடெல்லாம் ஒதுக்கி க்ளீன் பண்ணோம், அந்த நேரமாக அது இல்லை. அப்போவும் நான் நினச்சிக்கிட்டே மகா வீட்டுக்கு தான் கொண்டு போயிருப்பாரு அப்படின்னு. ஆனால் இப்போ அவர் சொன்ன பிறகுதான் தெரியுது அது போகலை, அது இங்கே தான் இருந்திருக்கு. அவர் வந்து விற்றுருக்காரு. அவர் சொன்னார், நான் வந்து அங்கெல்லாம் போக மாட்டேன், கொடுக்க மாட்டேன், யாருக்குமே நான் கொடுக்க மாட்டேன், நான் வந்து வெளியே தான் விற்பேன் அப்படின்ட்டு. அப்போ எனக்கு அந்த நேரம் மனசுல ஒரு மாதிரி இருந்தா, ஐயோ நம்ம அந்த மைனியரை நம்ம தப்பா நினைச்சிட்டோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா இது சொன்ன அப்போ நான் சொன்னேன், நீங்க எனக்கு வந்து நீங்க வச்சிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமா என்கிட்ட தான் இருக்கு, நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நான் விலைக்கு கொடுப்பேன். டகார்னு நான் சொன்னேன், நான் வந்து கொஞ்சம் பைசா தாரேன், நீங்க எனக்கு அதை தாங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ நீ எவ்வளோ தருவான்னு கேட்டார். நான் சொன்னேன் 300 ரூபா நான் தாரேன், நீங்க தாங்க அப்படின்னு. எனக்கு தெரியும் எப்படியும் ஒரு 500 ரூபாய் இருக்கும், அதில் பகுதி ஒரு 300 அது கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு உடனே அவர் சொன்னாரு, இல்லை வந்து அது வந்து ஒரு 300 கொண்டாந்து போகாது, 3 300 அது ஆகும் அப்படின்னு. அப்போ 3 300ன்னு சிலப்போ 900 ரூபா அவர் கணக்கு. அதில் நானும் அதில் டகன்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு அதில் சொன்னேன், எத்தனையும் இருந்துட்டு போட்டு எனக்கு பிள்ளைகளெல்லாம் இருக்க தானே செய்வோம், எங்களுக்கு அது அவசியப்பட தானே செய்வோம், ஏதோ சாதனங்கள்லாம் போட்டு வைக்கலாம், நான் வெறும் 300 ரூபா தாரேன் நீங்கள் தாங்கண்ணே. அப்படியா 300 ரூபா தருவியா, ஆ சரி நான் தாரேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டார். உனக்கு தான், நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், அப்போ நான் உனக்கே விலைக்கு தாரேன்னு சொல்லிட்டு போயிட்டார். நான் உடனே ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணியாச்சு, இந்த பாருங்க இந்த வாளி எங்கேயும் போகலையா, அவர்கிட்ட தான் இருக்கான், விலைக்கு தான் கொடுப்பாரா, நான் வந்து 300 ரூபா தாரேன் அப்படின்னு சொல்லியாச்சு. உடனே அந்த வாளி தான் உனக்கு வேணும்னு உண்டா, உனக்கு வந்து கடையிலேருந்து வாங்க முடியாதா, அவருக்கு இஷ்டத்துக்கு அவர் வித்துட்டு போட்டு உனக்கு என்ன, இல்லை இல்லை எனக்கு வேணும், நான் அதை நல்லா கண்ணு வச்சுட்டேன் அப்படின்னு. அதை நான் பிடிச்சோன்னு பார்க்கல, நல்லா பெருசாக இருக்கு பார்த்தீங்களா. அப்போ அதில் வந்து கண்ணு நான் வந்து இப்போ பக்கெட்டில் தானே நமக்கு வந்து என்ன சொல்றது ஸ்டாக் ஐட்டங்கள் உளுந்து பருப்பு ஏதாவது நம்ம வந்து கண்டெய்னரில் போட்டு பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் பக்கெட்டில் தான் வச்சிருக்கேன். அப்போ ஸ்டீலில் போட்டு அழகா ஏற்கனவே ஒன்று இருக்குது, இதை விட கொஞ்சம் சின்னது அந்த மாதிரி இருந்தது. அப்போ அந்த மாதிரி அன்னைக்கு எனக்கு வந்து இதை அப்போ வந்து அவர் சொன்னார், நான் வந்து என்னைக்கு எப்போ கொண்டு வரணும் அப்படின்னு. நான் சொன்னேன், நான் இன்னைக்கு கேரளாவுக்கு போயிடுவேன், 2 நாளையில கேரளாவுக்கு போயிடுவேன், நீங்கள் மெனக்கெட்டு அங்கேருந்து ஒன்றும் வரண்டாம், நான் டைம் இருக்கப்போ கொண்டு வந்தால் போதும். கிட்டத்தட்ட அது ஒரு எத்தனை நாள் ஆகுது, கிட்டத்தட்ட ஒரு 14 நாள் ஆகுது, கொண்டு வரவே இல்லை. நேத்தைக்கு ஒரு சாக்கு உழுக வச்சு புதையல் போல கொண்டு வந்தார். என்னால் தாங்க முடியாது, ஹாப்பி ஐயோ அப்படின்ட்டு. அப்போ நான் வந்து பர்ஸில் போய் நான் ரூபாய் எடுக்கிறது போனேன், வாங்க உழுக வாங்க நான் சாய போட்டு தரேன், நான் ஒரு ரூபாய் எடுத்துட்டு வரேன். இல்லை வேண்டவே வேண்டான்ட்டாரு. என்னன்னு தெரியல, ஆச்சரியம் எனக்கு தாங்க முடியாது. நான் இல்லை நான் வாங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டாரு. அதுல எனக்கு தாங்க முடியல. அதில் சும்மா தான் சொல்லுவார், நம்ம இருக்க நம்ம பேச 300 ரூபாய்க்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன், இல்லை வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு எடுக்காத எடுக்காத அப்படின்ட்டாரு. அதில் ஓகே நல்லா ஹாப்பி ஆயிட்டு, மாமனாருக்குள்ள பொருள் நம்ம வீட்டில் நமக்குன்னு வரப்போ அது ஹாப்பி. இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே வந்தது இல்லை. நான் ஆல்ரெடி நான் சொன்ன போல தான், நமக்குன்னு உள்ள பொருள் நமக்குன்னு உடனே வந்து தான் ஆகும் அப்படின்னு. அது வரல அப்படின்னா அது நமக்குள்ளது அப்படி இல்லை அப்படின்னு விட்டுறணும். அது போல் அந்த வாளி எனக்கு அப்போ தான் நான் நினச்சேன், இது எப்படி இவருக்கு என் மாமனாருக்கு வந்து யாராவது ஒன்று சொல்லி கொடுத்தாதான் அதை வந்து கடைபிடிப்பார். இப்போ என் மைனியார் மாதிரி இந்த மாதிரி செய்யுங்கப்பா, இந்த மாதிரி செய்யுங்கப்பா அப்படின்னு சொன்னாதான் அந்த மாதிரி செய்வார். அல்லாம அவருக்கு நம்ம குடும்பம், நம்ம மகன், நம்ம மருமக, நம்ம பேர பிள்ளைங்க அந்த மாதிரி அவருக்கு வராது. யாரும் சொல்லி கொடுக்கணும். அப்போ எனக்கு இங்கே வந்து ஒரு டெக்னிக் மனசிலாச்சு. ஏன்னா அங்கே வச்சு இருக்கப்ப, அங்கே வச்சு சர்ச்சில் வச்சு 2-3 பேர் பேசுனாங்கல்ல, அதில் ஒரு பாட்டி இருந்தாங்கல்ல, அந்த பாட்டி சொன்னாங்கல்ல, அவனை நான் பார்ப்பேன், அவனை ஒன்றை தான் நான் தர சொல்லுவேன், இப்படியெல்லாம் செய்யாதல அப்படின்னு எல்லாம் சொல்லுவேன். நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேசுகிறாங்க, சொந்தக்காரங்க தான். செய்யாதல, நீ செய்யதெல்லாம் அட்டூழியம் இல்லை, நான் வரட்டு அப்படி இப்படின்ட்டு ஏதோ சொன்னாங்க. அப்போ என் மனசுல நான் என்ன இது நேற்று தான் வந்தது. நேற்று, இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை, நேற்று தான் புதன்கிழமை வந்தது. அப்போ வந்து அந்த பாட்டி ஒருவேளை பார்த்துருப்பாங்க. ஏன்னா அதுக்கு இடையில 2 ஞாயிற்றுக்கிழமை அந்த பாட்டி ஒருவேளை பார்த்து கொஞ்சம் சொல்லி கொடுத்ததுனால அவருக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு. அதனால இருந்தாலும் ஓகே, நமக்கு மாமனாருக்குள்ள போய் நமக்கு வந்ததுல நல்லா ஹாப்பியாக இருக்குது. எல்லாருக்கும் சொத்து அது இதுன்னு வந்தால் தான் ஹாப்பியாக இருக்கும். எனக்கு அப்படி இல்லை. அதாவது நம்ம ஒருத்தர் இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அது வரப்ப அது நல்ல விஷயம் தானே. அதான் என் மாமனார் வந்து எப்படி மாறிட்டாருன்னு எனக்கு வந்து சகிக்க முடியல. பிள்ளைங்களுக்கு நல்ல சர்ப்ரைஸாக இருந்தது, எப்படிம்மா தாத்தா இப்படி மாறினாங்க, அதுவும் பைசா வேண்டான்னு சொல்லிட்டாங்களாம்மா அந்த மாதிரி. அப்போ நான் சொன்னேன், மம்மி நிறைய பிரச்சனைகள் மத்தியில் மம்மியோட பொறுமை தான் அப்படியே அவரை வந்து இப்படி தெளிவுபட வச்சிருக்கு, அதனால பரவாயில்ல சரி தந்துட்டார்ல அப்படின்னு. அப்போ பிள்ளைங்க வந்து என்ன கிண்டல் அடிக்காங்க, மம்மிக்கு இந்த ஸ்டீல் பாத்திரத்தில் கண்டுட்டா மம்மிக்கு ஒரே கொதியாக தான் இருக்காடி. அது கண்டிப்பாக அப்படிதான். முந்தியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீல் பாத்திரம் தான். இடையில வந்து மற்ற கண்டெய்னர் நான்ஸ்டிக் அதில் மோகம் நமக்கு போயிட்டு இருக்கோம். இடையில வந்து நம்ம ஓவனில் எல்லாம் வச்சு யூஸ் பண்ணக்கூடிய அந்த மாதிரி கண்டெய்னருக்கு ஆசைப்பட்டிருந்தேன். இப்போ கொஞ்சம் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீல் பாத்திரங்கள், ஸ்டீல் ஹாட் பாக்ஸு அந்த மாதிரி ஸ்டீலில் நல்லா அது என்ன ட்ரை ப்ளைன்னுக்கிட்டு ஒரு இது இறக்கிருக்காங்கல்ல, நல்ல நல்ல அது என்ன சொல்லுவோம், நல்ல வெயிட்டாக இருக்கும் அந்த மாதிரி ஸ்டீல் பாத்திரம். இப்போ கூட நான் வந்து கடாயெல்லாம் அந்த மாதிரி தான் வாங்கி வச்சுருக்கேன். அந்த மாதிரி இருக்கும். இப்போ ஸ்டீல் இதை கண்டோன்னா இது ஒரு கொதி அந்த மாதிரி. நம்ம பிள்ளைங்களுக்கு ப்ரைஸ் எல்லாம் கிடச்சி அது வந்து ஒரு பாக்ஸ் போல் கண்டெய்னர் போல் தூக்குவாளி போல் இதெல்லாம் மாதிரி இருந்து அதை எடுத்துருவேன், மிச்சத்தை கெட்டி அங்கே போட்டுருவேன். அந்த மாதிரி இருந்தது. அப்போ வந்து என் மாமனார் இவ்வளோ சீக்கிரம் மாறுவார்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் சொல்றது போல அவருக்கு என்ன, அவருக்குனாலும் சரிதான், என் மாமியாருக்குனாலும் சரிதான், என்ன கண்ணிலே கண்டக்கூடாது. அதுக்கு ஒரு பெரிய மேட்ரு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நான் சொன்னேன் போல பின்ன சொல்லிட்டேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து என் மாமனார் எனக்கு கொடுத்த கிஃப்ட் இதுதான். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதனால அதை உங்களுக்கு வந்து ஒன்று தெரியப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக. ஓகே, அதுக்கப்புறமா இதில் என்ன ஒன்று மீனிங் என்ன இருக்குது அப்படின்னா, நான் வந்து என் நாத்தனாரை வந்து நான் தப்பாக நினச்சேன். தப்பாக நினச்சேன் மீன்ஸ் இவங்களுக்கு வந்து இவர் கொண்டு கொடுத்தாலும் வேண்டாம்ப்பா அண்ணிட்ட கொடுங்க அப்படின்னு சொன்னா என்ன, ஏன்னா நான் எங்களுக்குள்ள எந்த ஒரு இதுவுமே கிடையாது, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருக்கேன். இப்போ கூட நாங்கள் ஆட்டம் போட்டு எல்லாம் பார்த்துருப்பீங்க, வந்தால் போனால் நம்ம வந்து சமையல் செய்து, அங்கே போனால் அங்கே சமையல் செய்து சாப்பிடுது எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்குது. அது ஒற்றுமைக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து நம்மளுடைய ஹஸ்பண்ட் மாதிரி தான். என்னதான் பிரச்சனை இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் அப்படிதான் இருக்கும், எல்லா குடும்பத்துலேயும் அப்படிதான் இருக்கும். உன் குடும்பத்தில் எப்படி, நம்ம குடும்பத்தில் எப்படி இருக்குன்னா என்ன பக்கத்து வீட்டுக்காரிட்ட தட்டி கேட்க பேர் உங்கள் குடும்பத்தில் எப்படின்னு அவளும் ஒரு குறை சொல்லிட்டு தான் இருப்போம். எல்லா வீட்லேயும் எல்லாருக்கும் 5 பேரெல்லாம் ஒன்று போல இல்லைல்ல, அது போல எல்லா வீட்லேயும் எல்லா பிரச்சனைகளும் இருக்கும். இந்த மாதிரி ஆண்கள் சொல்லி சொல்லியே நம்மள்ட்ட வந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து பெரிய சிந்தனைகள்லாம் போகாது. என்ன சொன்னாலும் அவங்க அப்படிதானே, அவங்க தான் அவங்க குடும்பத்தை விட்டு கொடுக்கல, சரி அப்படியே ஓட்டிக்கிட்டே போவோம், அந்த மாதிரி வந்துடும். அந்த மாதிரி தான் எங்களுடைய உறவுகள். அதனால இது வரைக்கும் எந்த பிரச்சனைகள் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்மள்ட்ட நல்லா தானே இருக்காங்க. நம்ம போனால் வந்தால் பேச தானே செய்யும். ஒரு ஃபங்க்ஷன், இப்போ எங்கள் மாமியாருக்கு ஆண்டெல்லாம் வந்து ஆண்டுக்கு இங்கே வந்தாங்க, நாங்கள் சாப்பாடெல்லாம் கடையிலேருந்து ஆர்டர் கொடுத்து கல்லறைக்கெல்லாம் போய் பூவெல்லாம் போட்டு ஒரே வீட்டில் இங்கே இருந்து சாப்பிட்டு இந்த மாதிரி போகப்போ இந்த மைனியாருக்கு இதை சொன்னா என்ன, எனக்கு வேண்டாப்பா நீ அண்ணன்டே கொடுங்கன்னு சொன்னா என்ன, இப்படி ஒரு கொஸ்டின் அந்த இதில் அந்த நேரத்தில் என் மைனியாரை நான் தப்பாக நினச்சி அதுக்கு ஒரு சாரி கேட்டேன். கண்டிப்பாக அந்த வீடியோ என் ஹெட்டிங் பார்த்த உடனே கண்டிப்பாக கண்டுபிடிப்பாங்க இதுக்குள்ளே என்னதோ இருக்குன்னு. அதுக்கு ஒரு சாரி. அதுபோல் நீங்களுமே அப்படிதான். மைனியார் உறவுனா அது ஒரு பொல்லாத உறவு. பொல்லாத உறவு மீன்ஸ் வந்து என்ன அப்படின்னா பெட்டுனே ஒரு பிணக்கம் வந்துடும், பெட்டுனே ஒரு குழப்பம் வந்துடும், பெட்டுனே ஒரு சண்டை வந்துடும். அது வந்து நீடிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும். விட்டு கொடுக்க இப்போலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன பிரச்சனையை கூட பெருசாக இழுத்து இழுத்து ஆயுசு காலம் வரைக்கும் நீயும் வேண்டாம் நானும் வேண்டாம் அந்த மாதிரி வந்துடும். அப்படிலாம் இருக்காம போனோம் அப்படின்னா எதைனாலும் நம்மளே இல்லைன்னா நானாவது மைனியருக்காவது ஃபோன் பண்ணியிருக்கோம் இப்படி நான் வந்து உங்கள் அப்பா அங்கே ஒரு வாளி கொண்டு வந்தாரா, இப்படியெல்லாம் செய்யாதுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்னு வச்சுடுங்க. அது வந்து ஒரு கணக்கு ஒரு ப்ராப்ளத்தில் வந்தோம். நான் ஒன்றுமே சொல்லலை, சரி பார்ப்போம் அவருக்கு சுவாபம் தான் நமக்கு தெரியும் அப்படின்னு விட்டுட்டேன். அந்த மாதிரி இப்போ இருக்காங்க அப்படின்னா அப்படியே ஒருவேளை என் மைனியர் பார்த்துட்டு இருந்தா இங்கே உள்ள சம்பவங்கள் தெரியணும்ல, ஓ அண்ணி இப்படியெல்லாம் நினைச்சிருக்காங்க அப்படின்னு. அப்போ இப்படியெல்லாம் நினைச்சேன், அதுக்கப்புறம் உன் மேலே தப்பு இல்லை அப்படிங்கிறத நான் உணர்ந்துக்கிட்டேன் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதனால நீங்களும் அந்த மாதிரி ஏதாவது மைனியர் மார்களுக்கு மேலே இந்த மாதிரி பிரச்சனைகள் இது இவளால தான் வந்து அவளால தான் வந்து அந்த மாதிரி ஏதாவது தப்பாக நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னா அது ஓகே, அதை உடனே நீங்கள் சால்வ் பண்ண தொடங்கிருங்க. என்னன்னா நம்ம மனசுல இருக்கிறத அங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா அது பிரச்சனை வருமோ பிரச்சனை வரும் சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய நியாயத்தை நம்மகிட்ட சொல்லிடுவாங்க. அப்ப நம்மள்ட்ட இருக்க பெரிய பாரம், மனசுல இருக்க பாரம் நமக்கு வந்து குறைஞ்சிரும். அதனால அந்த மைனியார் உறவை வந்து நீட்டிச்சு கொண்டு போனோம் அப்படின்னா ஃப்ரீயா பேசி சண்டைன்னு போடாம ஃப்ரீயா பேசி அப்படி இப்படின்னு பேசி எடுத்து அது சால்வ் ஆயிட்டீங்க அப்படின்னா எப்பவுமே சரியான இருக்கும். அதனால எனக்கு வந்து மாமனார் இது தந்த கிஃப்ட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட என்னத்த vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். பாய்.